இவ்வளவு முட்டாளா இருப்பேன்னு நான் நினைக்கலையா உன்னை காட்டி கொடுத்துருவேன் பயந்து தானே ஊரை விட்டு ஓடி போறேன் ஒரு நல்ல பாம்போட பல்ல புடிங்கி எரிஞ்சிருக்கியே உன்னை நான் எப்படியா காட்டி கொடுப்பேன் உனக்கு ஞாபகம் இருக்கா நீ கொள்ளை கொள்ளையடிக்க உதவி கேட்டு வந்தப்போ ஒரு அயோக்கிய பயல அடக்கணும்னு சொன்ன அது இந்த நாகப்பனை தான் பல வருஷத்து விரோதம் அப்ப நான் சின்ன பொண்ணு சண்டைக்கு போயிட்டு நானும் எங்க அப்பாவும் நாங்க வளர்த்த ஒரு ஆடும் ஊருக்கு திரும்பிக்கிட்டு தெரியாம மோதிருச்சு பண்ணிச்சிருங்கிருச்சு இந்த நாகப்பையினு பின்வாங்க மாட்டான் ரெண்டையும் மோதி பார்த்த வேண்டிய அப்படி நீங்க முடிவு கட்டிட்டா அதுக்கு நான் தயாருங்க பார்த்திரும். ஜெயிச்சிடுச்சு அதுக்கு நான் பரிசு கொடுக்க வா வா தைரியமா வா

இது வரைக்கும் நீ செஞ்ச குத்தங்களுக்கெல்லாம் பரிகாரமா இருக்கட்டும் என்ன சொல்ற உன்னை இருக்க சொல்றது என் செயல்நலத்துக்கு நினைக்காத நீ முடிவு பண்ணிக்க

அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தார ஒரு தொங்கு மீசக்கார அவர் தான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற புது இன்ஸ்பெக்டர் வந்த அன்னைக்கு நாகப்பனை மண்ணு கவ வச்சுட்டாரு ஆம்பளைன்னா அவர் ஆம்பளை என்னமோ தெரியல அவர் மேல எனக்கு ஒரு மயக்கம் தனியா சந்திச்சு பேசலாம்னா ஒருத்தன் குறுக்க நிக்கிறான் அத போறேன் அந்த விளக்கிறதா அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா

ஏன் ராமுவோ ரங்கனும் உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்குன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க என்ன தப்பு காலையில இருந்து காலை கடவுல முடிச்சு ஆப்பகரைக்கு போறது ஒரு தப்பா இல்ல கௌரி கிட்ட ஏதாவது தப்பா நடந்துட்டீங்களா அய்யோ சத்தியமா இல்லையே சரி கௌரிய வரட்டும் அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அது வரைக்கும் இப்படியே இருங்க இப்படியே வா அஜய்யோ கௌரி இன்னைக்கு வராலோ நாளைக்கு வராலோ அசிவ உயிர் போகுதோ உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு கொஞ்சம் வீட்டுக்குள்ள ஏதாவது பழகியிருக்கான்னு பாக்குறேன்

இனிமே ஆனாவனால இருந்து ஆரம்பிக்க வேண்டியதான அங்க பாருங்க அது ரெண்டும் நம்மளையே பாக்குது இது ரெண்டுக்கும் வெவசையே கிடையாது ஆமா உங்க எஜமானியமா கிழிகிழப்பா இருக்கிறானே கொஞ்சம் ஓர கட்டவனா நம்ம ரெண்டு பேரும் ஒதுங்கிடலாமா கொஞ்சம் என்ன ஆமா உங்க ரெண்டு பேரும் காரணம் பத்தி எதுவும் தெரியாதா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுங்கள தன்னோட காலையும் சேர்த்து கட்டு ஏன்னா நம்ம பேசலாம் கேட்கும் அந்த ஆட்ட கட்டு பாத்தீங்களா இப்ப இப்படி

அ அது அனபக்குது இப்டி வா அப்படியே தண்ணில விட்டு தூக்குங்க இதானே மாட்டம்

கண்ண தொட மட்டும்தான் இந்த ஆதர முதலங்களா இருக்குது பார்த்தா அப்படியே கடிச்சு திங்களாவும் போடு பார்த்து ரசிச்சுக்கிட்ட நீனையும் விட்டுட்ட என் மனசையும் விட்டுட்டர் லெட்டர் வணக்கம் வணக்கங்க

அஞ்சாவது நாள் ஒன் தலை போற Oh, <laughs> shit! ஒரு இந்த ஆளை ஏன் காப்பாத்து நீங்க நீங்க அந்த ஆடு பொண்டாட்டி அந்த நாகப்பே சவகாசம் வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவா சொன்னேன் நீ கேக்க எப்பாவே உறவனையும் அறுத்துக்கிட்டு வரையோ

நாகப்பா உனக்கு படத்தை தான் கொடுப்பா தன்மையை கொடுத்தவதான் மனைவி உனக்கு யார் வேணுங்கிறது நீயே முடிவு பண்ணிக்கோ